அண்ணா பல்கலைக்கழக மாணவியோட விவகாரமே பெருசா வெடிச்சிட்டு இருக்க நிலையில இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு அட்டூழியம், பெண்களுக்கு எதிரான நடந்த ஒரு குற்றம், அதுவும் மன்னிக்க முடியாத ஒரு குற்றம் இன்னைக்கு கோர்ட்ல விசாரணைக்கு வந்திருக்கு. சென்னை பரங்கிமலை ரயில் நிலையத்துல ஒருதலை காதலுக்காக சத்யபிரியா அப்படிங்கிற அந்த பெண்ணை ரயில் முன் தள்ளி கொலை செய்த வழக்குல இன்னைக்கு மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த இந்த கொடூர கொலை வழக்குல நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட அந்த சதீஷ் என்கிற குற்றவாளிய அவன்தான் குற்றவாளி அப்படிங்கறது உறுதி செய்திருக்கு. சென்னை ஆதம்பாக்கம் காவல் நிலையத்தில் தலைமை காவலராக பணியாற்றியவர் மாணிக்கம். இவருடைய மகள் சத்யபிரியா. அதே பகுதியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற காவல் உதவி ஆய்வாளர் தயாளனோட மகன் சதீஷ். சதீஷும் சத்யாவும் ரெண்டு பேரும் காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சதீஷோட நடவடிக்கை பிடிக்காததால சத்யா அவரை விட்டு மெல்ல மெல்லமா பிரிய ஆரம்பிச்சிருக்காங்க. இதை ஏத்துக்கொள்ள முடியாத சதீஷ் அடிக்கடி சத்யபிரியாவை நேர்ல பார்த்து மறுபடியும் தன்னை மன்னிச்சு ஏத்துக்குமாறு தொல்லை கொடுத்ததா வந்து சொல்லப்படுது. ஆனாலும் சதீஷை மறுபடியும் மன்னிச்சு ஏத்துக்கல. இதனால ஒரு கட்டத்துல ஆத்திரமடைந்த சதீஷ் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் பதிமூணாம் தேதி கல்லூரிக்கு போக பரங்கிமலை ரயில் நிலையத்துக்கு வந்த சத்யபிரியாவை தாம்பரம் போயிட்டு இருந்த மின்சார ரயில் முன்னாடி தள்ளிவிட்டு கொலை செய்திருக்கார். அதுக்கு முன்னாடி ரயில்வே ஸ்டேஷன்லயே சத்யாவுக்கும் சதீஷுக்கும் ஏகப்பட்ட வாக்குவாதங்கள், மோதல்கள். சதீஷ் மறுபடியும் தன்னோட காதலை ஏற்குமாறு சத்யா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. சத்யா இறங்கி வராத நிலையில மின்சார ரயில் வரும்போது எட்டி உதைச்சிருக்காரு சதீஷ். ரயில் கிட்ட வர்றது தெரிஞ்சுதான் செத்துப்போ அப்படின்னு சொல்லிக்கிட்டே சத்யாவை தள்ளி விட்டதா சொல்லப்படுது. இதுல சத்யாவின் உடல் பல பாகங்களா சிதறி துண்டு துண்டா விழுந்துச்சு. இதுல சத்யா உடல் சிதறி அகால மரணம் அடைஞ்சிருக்காங்க. தலைநகர் சென்னையில அன்னைக்கு நடந்த இந்த கொலை தமிழகத்தையே பயங்கரமா உலுக்கி எடுத்தது. இப்போ அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த சம்பவம் மாதிரிதான் அப்போ இந்த சம்பவம் ரொம்ப பெருசா வந்து பேசப்பட்டது. சம்பவம் நடந்த பகுதியில இருந்த சிசிடிவி கேமராக்களை வச்சு சதீஷை போலீசார் சுத்தி வளைச்சு பிடிச்சிட்டாங்க. எனக்கு கிடைக்காத சத்யா யாருக்கும் கிடைக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ரயில் முன்னாடி தள்ளி அவளை கொலை செஞ்சேன் அப்படின்னு கொலையாளி சதீஷ் வாக்குமூலமும் கொடுத்திருக்காரு. இந்த கொலை வழக்கு விசாரணை சிபிசிஐடி போலீஸுக்கு மாத்தப்பட்டிருக்கு. கைதான கொலையாளி சதீஷும் ஜாமீனுக்கு முயற்சி பண்ணி அவருக்கு கடைசி வரைக்கும் ஜாமீன் கிடைக்கல. இப்ப வரைக்கும் அவர் சிறையில தான் இருக்காரு. இந்த நிலையில இந்த வழக்கு சென்னை அல்லிக்குளத்தில் உள்ள மகளிர் நீதிமன்ற நீதிபதி ஸ்ரீதேவி முன்பு விசாரணைக்கு வந்தபோது சிபிசிஐடி காவல்துறை தரப்பில் எழுபது சாட்சிகள் விசாரணை செய்யப்பட்டதாகவும் அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில வழக்கின் தீர்ப்பை டிசம்பர் இருபத்தி ஏழு அதாவது இன்றைக்கு அறிவிக்கிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. இன்றைய தினம் நீதிமன்றத்துல சதீஷ் தான் இந்த சம்பவத்துக்கான குற்றவாளி அப்படிங்கிறத நீதிமன்றம் உறுதி செய்த நிலையில இவருக்கு என்ன தண்டனை வழங்கப்படும் அப்படிங்கிற அந்த டீட்டெயில் எல்லாம் வரும் டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி அறிவிக்கப்படும் நீதிமன்றம் சார்பில் தெரிவித்திருக்காங்க. இவனை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் கடுமையான தண்டனை வழங்கப்பட்டாதான் இனிமே இந்த மாதிரி குற்ற சம்பவத்துல, அதுவும் பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவத்துல ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் ஒரு பாடமா இருக்கும்.
சதீஷுக்கு வழங்க போற தீர்ப்புக்காக தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கிளம்பி இருக்கு. அது சத்யா அப்படிங்கிற அந்த ஒரு பெண்ணுக்கு வழங்கப்பட்ட நீதி மட்டும் கிடையாது. நீதிமன்றம் சதீஷுக்கு எதிராக வழங்கப்படுற தீர்ப்பானது தமிழ்நாட்டுல இருக்க ஒட்டுமொத்த பெண்களோட சார்பா அவங்களுக்கு கிடைக்க போற வெற்றி அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு சதீஷுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை பொதுமக்கள் சார்பில் முன்வைக்கப்படுது. பார்க்கலாம், மூன்று நாட்கள் இருக்கிற நிலையில சதீஷ்க்கு என்ன தீர்ப்பு தான் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.